ஹாய் செலபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செலபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம காலையிலேயே சமைக்கிறோம் மதியான சாப்பாடுக்கு. என்னன்னு தானே பார்க்குறீங்க. இது வந்து இரும்பு சத்து நிறையா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஷ் தான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரையில் சாம்பார் செய்ய போகிறோம். பீட்ரூட் வந்து சீவி வச்சுருக்கேன். இது வந்து ஃபைனலாக வந்து பொரியல் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேவா?
வாங்க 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 வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பு எரியுது. இப்போ நம்ம வந்து வானல் காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, ஒரு 3 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடான பிறகு கடுகு, சீரகம் சும்மா ஒரு அரை ஸ்பூன் போதும். கடுகு சீரகம் தான். ஓகே, கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். உங்களுக்கு வந்து கீரை ஒரு வேளைக்கு அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லை நான் செய்வேன் அப்படின்னா கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா கீரை வந்து கெடாமல் இருக்கும். ஓகேவா? அடுத்து புரியுதா? இப்போ நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக அந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா, ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இது எல்லாமே நம்ம போட்டுக்க போகிறோம்.
பொரியலுக்கு தானே காஞ்ச மிளகா.
ஆஹா, எண்ணெய் படுது. Thank you.
இது நல்லா வதங்கட்டும். ஓகேவா? அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நான் வந்து குக்கரில் ஆல்ரெடி வந்து தோரம் பருப்பு இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு 2 தக்காளி பழம் சின்னதாக ஆல்ரெடி நான் வந்து அதில் போட்டு வச்சுட்டேன். உங்களுக்கு வந்து தண்ணி நிறைய வெளியே வருது அப்படின்னா தண்ணி கம்மியாக ஊற்றுங்க. ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, தண்ணி வெளியே வராமல் இருக்கும். இதெல்லாம் வந்து ட்ரிக்கு. ஓகேவா? ஸோ நான் இந்த மாதிரி தான் ஊற வச்சு நான் இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன் அதில். நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நல்லா இது வதங்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம குக்கர் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்களா நல்லா வதங்கிருச்சா? வதங்கின உடனே நம்ம வந்து கீரை நான் ஆல்ரெடி நேற்றே வந்து பறிச்சுட்டு வந்து வர சொல்லியாச்சு, உரிச்சும் நானே வச்சிட்டேன். இப்போ இந்த கீரையை தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஓகேவா? நல்லா சுத்தம் பண்ணி தான் நான் கீரை வச்சுருக்கேன். நீங்கள் இந்த கீரையை தண்ணியில் சுத்தம் பண்ணாலும் இது வந்து இலையிலே நிற்காது. ஸோ நீங்கள் எதாவது பார்த்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இதில் இந்த கீரையை போட்டுடணும். கீரை வந்து சுருண்டுருச்சுன்னா கம்மியாக தாங்க வரும். ஓகேவா? போட்டாச்சா? இப்போ இந்த கீரையோட நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கரில் உங்களுக்கு தண்ணி இருந்தது கொஞ்சம் அப்படின்னா குக்கர் தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து இது பண்ணிக்கோங்க நீங்கள் ஸ்டார்டிங்கில் பண்ணும் போது. அப்புறம் பருப்பு ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து வேகிறதுக்கு வந்து குக்கரில் இருக்க தண்ணி கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து குக்கரில் பார்த்தீங்களா நல்லா ட்ரையாக தான் இருக்குது. நான் ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். தெரியுதா? 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். ஓகே, இப்படி தான் இருக்குது நம்மளுது. ஸோ தண்ணி இல்லை, நான் அதனால் நான் வந்து தண்ணி இல்லைன்றதுனால நான் நம்மளோட தண்ணியை நான் ஊற்றி செஞ்சுப்பேன். ஓகேவா? நல்லா வதங்கின பிறகு தண்ணி ஊற்றிக்கோங்க. வதங்கிறதுக்கு இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து பருப்பில் போட்டிருந்தீங்கன்னா பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஓகேவா? எவ்வளோன்னு வந்திருக்கு பாருங்க. நான் எவ்வளோ கீரை கொட்டினேன், இதுவே பாதி இது சுண்டிக்கிச்சா. இப்போது இந்த கீரை வேகணும்ல, அதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு தண்ணி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதை தான் சேர்த்துக்கணும். என்கிட்ட அது இல்லை, ஏன்னா தண்ணி நான் கம்மியாக தான் வச்சேனா அதனால். ஓகேவா? இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும்.
இந்த தண்ணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கீரை வேகிறதுக்காக தான் இந்த தண்ணி. ஓகேவா? இந்த கீரை சாஃப்டாக இருக்காது, ஒரு மாதிரி ஹார்டாகிடும். இதுக்கு நம்ம எந்த ஒரு மசாலாவும் போட வேணாம். வெறும் பச்சை மிளகா, காரத்துக்கு காஞ்ச மிளகா. இது கொஞ்ச நேரம் நம்ம வதங்கின உடனே நம்ம காட்டலாம். ஓகேவா? பருப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீரை வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு தண்ணி ஊற்றி. இப்போ நம்ம வந்து இந்த பருப்பு போட்டுக்கலாம். ஓகேவா? பருப்பு கடையெல்லாம் வேணாம், அப்படியே இந்த பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்மளுக்கு மையாக தான் இருக்கும். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் ஊற்றிக்கலாம். நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டோன்னே மஞ்சத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகேவா? நம்ம தண்ணியும் சேர்த்தாச்சா? இதில் நம்ம லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஓகே, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு இதில் வந்து நீங்கள் தேங்காய் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும், தேங்காய் பால் மாதிரி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் ஒரு பிசாசு ஒன்று இருக்குது, அதுக்கு தேங்காய் ஊற்றினாலே பிடிக்காது. அதனால தான் நான் தேங்காய் ஊற்றலை. நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஓகே, இது கொஞ்சம் நல்லா வந்து கொதிக்கட்டும். எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கனால நான் உப்பு வந்து ஆட் பண்ணுறேன். ஓகே, அப்படியே விட்டிங்கன்னா கீரை வந்து தீஞ்சிரும். அதனால் லைட்டாக மட்டும் கிளறி கிளறி விட்டுக்கோங்க. ஒரே பக்கமாக இருந்தால் கீரை வந்து இதுவாகிடும் இல்லையா? ஸோ அதனால தான்.
இதே மாதிரி கூட செஞ்சு பாருங்கள், நான் செஞ்ச மாதிரி நல்லா தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு எனக்கு தேங்காய் வேணும் அப்படின்னா தேங்காய் வந்து கொஞ்சம் இவ்வளோ பேஸ்ட்டு போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். நான் ஆனால் இன்றைக்கி தேங்காய் ஆட் பண்ணலை. ஓகே, 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம கீரை குழம்பு, ஐயோ கீரை சாம்பார் ரெடி. ஓகே, இதான் நம்மளோட கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடி. ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம வந்து வேறு ஒன்றுத்தில் மாற்றிடலாம். ஓகே, வாவ் சூப்பர். ஓகேவா, நல்லா இருக்கா? இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா தான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம அடுத்து பீட்ரூட் செய்யும் போது பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறோம். ஸோ அதை எப்படி செய்யலான்றதை வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஸோ நாங்கள் வந்து பீட்ரூட்டில் எப்போவுமே வழக்கமாக முட்டை போடுவோம். இன்றைக்கி நம்ம முட்டை போடாமல் பீட்ரூட் செய்ய போகிறோம். தேங்காய் கூட லாஸ்ட்டாக போடலாம். நான் இன்றைக்கி ஏன்னா எங்களுக்கு தேங்காவும் பிடிக்காது, முட்டை போட்டால் பிடிக்கும். ஆனாலும் நான் இன்றைக்கி தேங்காய் முட்டை ரெண்டுமே அவாய்ட் பண்ணிட்டு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ எப்படின்றத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். பீட்ரூட்டுக்கு கொஞ்சம் எண்ணெய் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்ப எண்ணெயாக இருக்க வேணாம். ஓரளவுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோடனே கடுகு, அப்புறம் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதெல்லாம் போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு மட்டும்தான் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் உளுந்து எல்லாம் போட்டுட்டாலும் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஏன் இதெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்வீங்க. ஸோ நீங்கள் போட்டு செஞ்சால் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னைக்கு வீட்டில் இருக்கிறது வச்சு கொஞ்சம் சிம்பிளாக செய்கிறேன். ஓகேவா? முட்டை போட்டு கண்டிப்பாக செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காயெல்லாம் வெந்தோடனே லாஸ்ட்டாக முட்டை போட்டு இறக்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
தெரிச்சிருச்சு கையில், அவ்வளோ உதறுது என் கையே. ஏன்னா எண்ணெய் பட்டுருச்சுல, டக்குன்னு அப்படியே இதுவாயிடுச்சு. ஓகேவா? இது வந்து பீட்ரூட்டுக்கு ஒரு அரை வெங்காயம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா ஒன்று போட்டிருக்கோம் கிள்ளி. அடுத்தது நம்ம இதில் வந்து வெறும் மிளகாத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், சாம்பார் தூள், இது மூணுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, இதை வந்து நான் துருவி வச்சுருக்கேன். ஓகேவா? ஓகே, இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா இது கூடயே வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்து சேர்த்து தான் இது வதக்கணும். ஓகே, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் காய் வேகும். அப்புறம் இந்த காய்க்கு தேவையான அளவு நான் உப்பே போடல வதங்குறதுக்கு கூட, இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஓகே, போதும், அவ்வளோதான். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணியெலாம் இருத்துக்கோங்க, நம்ம காய்க்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஓகே, இதெல்லாம் நல்லா இருத்துக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேர்த்து சேர்த்து நீங்கள் காய் நல்லா வெந்து விட்டுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான், எல்லாமே போட்டாச்சு. இப்போ இது மட்டும் தான் நல்லா வேகணும். நம்ம ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இதை பார்க்கலாம். வா, தண்ணி நம்ம எவ்வளோ ஊற்றுனோம் பாருங்கள். இந்த தண்ணியிலே நல்லா ட்ரை ஆயிருச்சா? இந்த அளவுக்கு நம்ம இதுவாகிடும். காயும் நல்லா வெந்திருக்கு. ஓகேவா? ஆனால் நம்ம இன்னும் ஒரு 5 நிமிஷம் விடலாம், தப்பு கிடையாது. ஏன்னா நல்லா வேகணும். நம்ம இந்த மாதிரி சீவி போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். ஓகே, இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இன்னைக்கு ஃப்ரைடே, ஸோ அதனால் நம்ம முட்டைலாம் எதுவும் போடல, நம்ம இப்படி தான் சாப்பிட போகிறோம். அவள் தான் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டிங்க்கு மாற்றிடலாம்.
இதுதானா பார்த்தேன் வந்து வெறும் காயாக தான் சாப்பிட்றேன் நானே. இந்த மாதிரிலாம் சாப்பிடவே மாட்டேன். என்ன பண்ணுறது?
ஓகேவா? இதை ஒரு பிளேட்டிங் மாற்றிடலாம். ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பவுலில் மாற்றி வச்சிடலாம். ஓகேவா?
யாருக்கு பீட்ரூட்லாம் பிடிக்கும்? பிடிக்காதவங்க தான் மோஸ்ட்லி நிறைய பேர் இருப்பாங்க. அதனால சாப்பிடுங்க. ஏன்னா எங்கள் வீட்லேயே ஒரு ஜீவன் இருக்குது.
அதில் நானும் ஒரு லிஸ்ட்டு எதுலையாவது ஒன்று எதையாவது ஒரு கவுச்சி ஆட் பண்ணிடுவேன். ஸோ இதில் ஆட் பண்ண முடியாத நிலைமையில இருக்கிறதுனால கம்முன்னு இருக்கேன்.
இன்னைக்கு ஃப்ரைடே, எங்கள் வீட்டுக்கு தாத்தாலாம் வந்திருக்காங்களா, ஸோ சாப்பிட முடியாது இந்த அம்மாவால். அதனால தான்
அதனால தான் என்னால் எதுவுமே சேர்க்க முடியாமல், முட்டை கூட சேர்க்க முடியாமல் இருக்கேன். பரவாயில்ல.
முட்டை கூட நாளைக்கெல்லாம் சாப்பிட்ருவோம்.
நாளைக்கெலாம் மீன், எறா, சுறா எல்லாமே இருக்கும்.
மீன் தான், சுறா.
அதெல்லாம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோவில் ஆட் பண்ணுறேன். என்னென்ன
ஏன்னா நாங்கள் சண்டே வெளில போயிடுவோம்ல, ஸோ செய்ய முடிய மாட்டேங்குது.
மாநகரத்தில் இருக்கிற எல்லாமே நான் எங்கள் வீட்டில் தான் இருக்கும்.
ஓகே, பிளேட்டிங் ரெடி.
நீங்கள் ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கு வந்துட்டோம். நாங்கள் சாப்பிட்டு தூங்கிட்டோங்க. அதனால வீடியோவே எடுக்கலையா. சரி லேட் ஆயிடுச்சு, சரி எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் நாங்களே இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிட்டோம். ஸோ நல்லா தான் இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இது வந்து பீட்ரூட்டில் முட்டை போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ நான் போடலை, நீங்களாம் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா ஃப்ரைடேனால நான் போட்டு செய்யலை. ஸோ இப்போ தான் நான் தூங்கி எழுந்து ரிவ்யூ எடுத்திருந்தேன்.
ஸோ சாம்பார் கூட நல்லா இருந்துச்சு. முருங்கை இதெல்லாம் போட்டு சூப்பராக.
இலை முருங்கைக்கீரை சாம்பார். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லதும் கூட, இரும்பு சத்து அதிகம்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் என்னென்ன வீடியோ வேணும்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்காக வீடியோ பண்ணுறோம். Okay, tata, bye, love you.
bye.